நீ பாலை என் காலில் போட்டா நான் ரன்னு ஓடத்தான் செய்வேன். இப்படி தாங்க Rishabh Pant வந்து லிட்டன் தாஸுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேயே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சுட்டு இருந்தோம். அந்த ஒரு நிலைமை அப்படியே மாத்தினது யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்ட்டும் தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு போட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல கரெக்டாக பதினஞ்சாவது ஓவரில் என்ன ஆச்சு அப்படின்னா, பவுலர் வந்து கரெக்டாக ஜெய்ஸ்வாலுக்கு வந்து பவுலிங் வந்து போட்டார். அப்போ ரெண்டு பேருமே வந்து ஓட வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து ரன் ஓட முடியல. அதனால ரெண்டு பேரும் அங்கேயே நின்றுட்டாங்க. ஆனால் பால் வந்து ஃபீல்டர் கையில் கிடச்சி கரெக்டாக அந்த பாலை வந்து ரிஷப் பண்டோட காலில் வந்து த்ரோ பண்ணிட்டாருங்க. இந்த மாதிரி காலில் பந்து வந்தவொடனே திரும்ப Rishabh Pant வந்து ரன் ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ரன்னு நம்ம இந்தியா வந்து ஓடினவுடனே லிட்டன் தாஸ் மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாருங்க. எப்படி ரன் ஓடலாம் அப்படின்ற மாதிரி வாய்க்குள்ளே முணுமுணுத்துருக்காரு. இதுக்கு தான் Rishabh Pant என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் மட்டும் காலில் பந்து போடுவீங்களா, அவன் எங்கே பந்து போட்டான்னு பாத்தியான்னு இது மாதிரி லிட்டன் தாஸ் கிட்ட வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு லிட்டன் தாஸ் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஆமாம் காலில் தான் பந்து போடுவாங்க, அப்புறம் பந்தை வந்து கொடுக்க வேணாமா, அதனால தான் காலில் பந்து போட்டிருக்காங்கன்னு இது மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு நம்ம பண்ட்டு வந்து தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ என் காலில் பந்து போட்டேன்னா நான் வந்து ரெண்டு ரெண்டு ஓடுவேன்னு இது மாதிரி பண்ட்டு வந்து பதிலடி கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் தான் சோசியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு பங்களாதேஷ் டீமை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க சரியான தில்லாலங்கடி, ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறத பார்த்து எப்படியாவது பண்ட்டை கோவப்படுத்தணும்னு சொல்லி கோவப்படுத்தி இந்த மாதிரி அவுட் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா இது ஆஸ்திரேலியாவோட ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை அப்படியே பங்களாதேஷும் திரும்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துல பண்ட் வந்து அவுட் ஆயிட்டாரு. வேணும்னே பண்ட்டை திசை திருப்புறதுக்காண்டி தான் இந்த மாதிரி பங்களாதேஷ் பிளேயர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நிறைய பேர் பங்களாதேஷை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து இவங்க வந்து திசை திருப்புறதுக்கான பிளான் போட்டாலும் அதுக்கப்புறம் நம்மளோட அஸ்வினும் ஜடேஜாவும் அப்படியே மேட்சை மாத்திட்டாங்கங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து பங்களாதேஷ் பிளேயர்ஸுக்கு வந்து தரமான பதிலடி கொடுத்து அவங்களோட மூஞ்சில வந்து கரியை பூசிட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். பண்ட்டுக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.